அடி ஆ கத்துக்கு
நாளைக்கு வெள்ளை.
வெள்ளை ஆயிட்டானா? ஷேவ் பண்ண போகிறோம். சாய்ராமா அப்பாடி, இப்போ எப்படி இருக்கான் பாருங்க, ஹீரோ மாதிரி. சூரி ஹீரோவா பாபு ஹீரோவா? யார் சூப்பர்?
வணக்கம் வணக்கம்.
ம்
அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீக்கு நாளைக்கு நைட்டு நைட்டு காப்பி நீங்கள் நைட்டு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பருப்பு சேட்டை சேட்டை மாப்பழம் தேங்காய் மாங்காய் மாங்காய் சாப்பாடு புளி சாப்பாடு நெய் சாப்பாடு மாங்காய் சாப்பாடு முறுக்கு முறுக்கு கொத்தமல்லி கொத்தமல்லி மாப்பழம் மாங்காய் தேங்காய் மூக்கக்காய் தக்காளிப்பூ தக்காளிப்பூ சோரக்காய் பவாக்காய் சோரக்காய் ப பவாக்காய் சோறா சோரக்காய் மாமா மாமா
ஆமாம் ஆமாம். ரோட்டில் எப்படி எடுத்துன்னு போவாங்க?
சோரக்காய் மாமா மாமா
வாமா வாமா.
சோரக்காய் மாமா மாமா.
சூரிக்கு நான் தலை இருக்கேன் பாருங்கள், ஷேவ் பண்ணிட்டு நீட்டாக இருக்குங்களா? இப்போ முடி வெட்டலாமா வேணாமா சூரிக்கு? என்னோட சூரி ஜாஸ்தி முடி வளர்ந்துருக்கு.
ஆ
என்ன சூரி, முடி வெட்டா வேணாமா?
ம்
முடி வெட்டினா சூரி நார்மல் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஹீரோ மாதிரி இருக்கான், மாப்பிள்ளை மாதிரி இருக்கானா? சூப்பர் மாப்பிள்ளை. ஒரு குணமான, ஒரு அமைதியான, ஒரு அடக்கமான, ஒரு அற்புதமான, ஒரு சூப்பரான, இது நான் சொல்கிறேன், இல்லை நல்ல பொண்ணை பாரு.
வெள்ளை வெள்ளை தாதி தாதி
வேணாம் வேணாம் வேணாம், நல்ல ஒரு பொண்ணாக பாருங்கள். தயவு செஞ்சு உங்கள் காலில் உந்து கும்பிட்றேன் நான்.
தாதி
என்னால் வேலை செய்ய முடியல. காசு எத்தாடா, அது எத்தாடா, இதாடா, அதை கழுவுடா, இதை கழுவுடா, அங்கே போடா, இங்கே போடா, மாத்திரை வேண்டாம், பேட்டரி வேண்டாம், வாடா போடாலாம் வேணாம் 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 வேணாம். அதாவது ஒரு பொண்ணு இவன் வந்தால் தான் நான் என்னால் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். முப்பத்தஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டா
தாதி தாதி தாதி
விட்றா சூரி.
வா, கண்ணில் தண்ணி வந்துச்சு.
குட்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த.
வாய் சும்மா சும்மா வாய். இங்க அடி அங்க வள்ளி,
இங்கே அடி அங்கே வழி. ஓஹோ,
இங்க அடி அங்க வள்ளி,
நல்லா எரியுதுங்க.
இங்க அடி அங்க வள்ளி.
காலைல வந்து நான் பாய் எடுக்கணும், தலைகாணி எடுக்கணும், அப்புறம் கடைக்கு போகணும், குளிப்பேன்.
ஆ பாவாக்காய் போக்காக்காய் அவாக்காய் பின் அவாக்காய்
சரி, நேற்று சரி நேற்று யார் உங்கள்கிட்ட பேசுனது?
வண்டக்காய் அல்லப்பா அப்பா அல்ல அப்பா
நான் யார் பேசுனது? அல்லா அப்பா. அல்லா அப்பா நாளைக்கு வந்து உன்னை பார்க்க. அசாத் ஃப்ரம் ராயப்பேட்டை.
அஜி அஜி அல்ல அல்ல.
அல்லா அல்லா அப்பா. யாருன்னா ஒருத்தர் சூரிய பார்த்துன்னு தான் இருப்பாங்க இல்லையா?
ம்
ஸோ இப்போது இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், ஒன்று தெரிஞ்சே ஆகணும். இந்த வீடியோவில் நான் கேட்குறேன், நான் முடிக்க போகிறேன் வீடியோவை. நீங்கள் இதை பார்க்குறீங்களே, உங்களுக்கு சூரிய பிடிக்குமா என்ன பிடிக்குமா?
நான் எனக்கு
இரு, அவங்க நீ சொல்லக்கூடாது. யாருக்கு ஓட்டு ஜாஸ்தி? சூரியக்கு ஓட்டு ஜாஸ்தியா எனக்கு ஓட்டு ஜாஸ்தியா? இந்த கமெண்ட்டை நான் பார்ப்பேன். சூரிய பிடிச்சவங்க I love you Suri போடுங்க, பாபு பிடிச்சவங்க I love you பாபுன்னு போடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த நான் வந்து யார் யார் என்னென்ன போடுறாங்கன்னு சொல்லி நான் நான் கமெண்ட்டில் அவங்க பேரை படிப்பேன்.
நீங்க
ஏற்கனவே எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி நான் படித்து சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதே மாதிரி சூரிய பிடிச்சவங்க
பாபு மாத்தி உங்க வந்தா
அவங்க வந்துட்டான். சூர்யா பிடிச்சவங்க சூரியக்கு I love you சொல்லுங்கள், சூர்யா I love you.
எப்போ உங்க வந்தா
பாபு பிடிச்சவங்க பாபு I love you சொல்லுங்கள். அது போங்க வந்துட்டான். இன்றைக்கி சாயங்காலம் எங்கே போகிறேன் நான்? நீ தான் சொல்ல,
பே பொண்ணு பே பொண்ணு மாத்தம்தா
அங்கே சொல்லு. ஆ, பெரியப்பா பொண்ணு, பெரிய பொண்ணு.
சின்ன பொண்ணு பே பொண்ணு
அப்போ நான் என்ன பாட்டு பாடினாங்க போயிட்டு? அரைச்ச சந்தனம் அனக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பெட்டகம் பூதி பண்ணலாம். அங்கே போயிட்டு நீ வரியா?
கேமாடுறா எனக்கு
ஓ, கேமரா ஃபோன் பிடிச்சிருவான்றியா? சரி, ஓகே ஓகேங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஃபங்க்ஷன் போகிறேன், வீடியோ போடுறேன். அந்த பொண்ணுக்கு நீங்கள் வாழ்த்துக்கள், மதுமிதா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருங்க. இன்னைக்கு மதுமிதாவோட ஃபங்க்ஷன். ஓகே, இன்னும் அந்த சத்திரத்தில் வந்து D J not allowed, dance not allowed, only அவங்களுடைய ஸ்பீக்கர் மட்டும் தான் அலோடுன்னு கொட்டையாக போட்டிருக்காங்க. காசு கட்டின பார்த்தா அது மாதிரி தெரியுது. சரி, நம்ம நம்ம ஸ்பீக்கர் எடுத்துன்னு போயிட்டு நம்ம நகல் நட்சத்திரம் கூப்பிடலாம், வடிவேல் சேகர், ராஜு சூர்யா, அஜித் செந்தில் எல்லாரும் கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அந்த சத்திரத்தில், சத்திரம்னா மினி ஹாலில் அலோடு இல்லைன்ட்டாங்க. என்னத்த பண்ணுறது? பாவம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, என்னன்னா இந்த ஃபங்க்ஷன் எங்கேப்பா நான் பண்ணுறது ரெடி, ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே, அது எப்படி அது ஏன் தொடைக்கிறேன்? சரி சரி, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு.
பண்ணி தென்னை தென்னை கொட்டு சென்ன
இங்கே கூலி அது ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, ஒன்றும் சின்ன சுட்டு சுட்டாக வருது. சரி, ஓகே, பாய்.
ஓகே பாய்.
அங்கே
எஞ்சி
நீ சொல்ல.
எங்கே கொல்லு எங்கே கொல்லு எங்கே இட்லி
மாற்றி சொல்லிட்டான். இங்கே இட்லி அங்கே குழி. என்னது? Date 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 ஆ ஜ ஜ ஜ
மூணு ஒன்று மூணு அஞ்சு
என்னது மூணு? ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்ல மாட்டான். ஏன்னா அதில் வந்து இருபத்தஞ்சி மட்டும்தான் இருக்குது. முருகரோட ஃபோட்டோ இருக்குது. நீ என்னது
மூன்று அக்கா
சுத்தமாக கண்ணு தெரியல. சஷ்டியா? சஷ்டி விரதம் போட்டிருக்கு இன்னைக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சொல்ல மாட்டான். ஓகே பாய். நீ ஆஃப் பண்ணு. நான் பண்ணல, நான் பண்ணல, ஆஃப் பண்ணி.
மூணு அஞ்சு
இந்த
சோடுற பால் சோடுற
சாப்பிட்ற புட்டு சாப்பிட்றியா?
புட்டு பீதி பீதி
சாப்பிடு சாப்பிட. ஒரு வாட்டிக்கு ஆசைப்பட்டு கேட்டான், நானும் வாங்கி கொடுத்துட்டேன். வாங்கி கொடுத்து மேலே போனால் பாபு பாபு பாபுன்னு பயங்கரமாக கத்துனான். என்னாச்சு?
பீதி
லுங்கி ஃபுல்லாக ரெண்டு மூணு லுங்கி தொடச்ச வேண்டியதாகிடுச்சு.
லுஞ்சி
இவனுக்கு சிலது ஒத்துக்காது, ஏ சிக்கன் ஒத்துக்காது, மட்டன் ஒத்துக்காது. ஸோ அதெல்லாம் தரது எனக்கு பயம். வெஜிடேரியன் மட்டும்தான். அதெல்லாம் சூரி ஸ்லிம்மாக அழகாக ஆரோக்கியமாக இருக்கான். நான்லாம் பாருங்கள் பொத பொதன்னு பண்ணி மாதிரி இருக்கேன் இல்லை? சரி பாய் சொல்கிறேன்.
எடம்மா மாடு
யார் என்ன மாடு?
எடம்மா மாடு
எருமை மாடா நான். பார்த்துங்க, அடக்கமாக நல்லா அழகாக சூப்பராக ஒரு நல்ல ஒரு பொண்ணாக பாருங்கள்.
பத்து
என்னால் வேலை செய்ய முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் வேலை செய்ய நான் செத்துருவேன்.
புய் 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 ஐ புய் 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 புய்
தயவு செஞ்சு நீங்கள் பாருங்கள், நல்ல பொண்ணாக பாருங்கள், நல்ல பொண்ணாக பாருங்கள். சரி சரி சரி, வேணாம் வேணாம் வேணாம்.
தாதி
ஆ சரி, இந்த வீடியோவில் சொல்லிவிடு. பாபுவை பிடிக்குமா சூர்யா பிடிக்குமான்னு கேட்டு. யார் பிடிங்க? நீ யார் யார் பிடிக்குன்னு சொல்லு.
தூண்
நீ கேளு, யார் பிடிக்குன்னு கேளு. நீ கேட்டால் தான் நான் சொல்லுவாங்க. சரி பாய் சொல்லிட்டு பாய் சொல்லு. கோவம் வந்துச்சு. பாய் சொல்லிட்டு பாய் சொல்லு பாய் சொல்லிட்டு பாய் சொல்லு.
பாய்
அப்புறம் பூந்துராத. ஏய் சாஞ்சி சாயாத சாயா சாயிரா பாருங்க.
பாய்.
பாய், அப்புறம் பார்க்கலாம். ம்
ஐயோ வாங்க
எங்கே வாங்க வாங்கன்னா கிடைக்கா.
எடு.
ம் ஆஃப் பண்ணு.